வெள்ளியங்காட்டான் கவிதைகள் உணர்வுகள் by வெள்ளியங்காட்டான், read by Ramani. This is a Ramani Audiobooks recording. Kongu நாட்டு கவிஞர் வெள்ளியங்காட்டான் கவிதைகள் ஒலி நூலாக்கம் ரமணி. உணர்வுகள். தன்னை அறிந்து தன்னை உயர்த்தி தன்னறிவால் தன்னை ஆட்கொள்வது தன் நம்பிக்கை. என்னை புலரும் பொழுதில் புலன்கவரப் பூத்த மலரின் மணமதன் மாண்பு. கேள்வி: என்ன எண்ண வேண்டும்? இனி நான் என்ன பேச வேண்டும்? என்ன கேட்க வேண்டும்? இனி நான் என்ன செய்ய வேண்டும்? நினைவு கூறுகின்றேன், பிறர் முன் நின்று வினவுகின்றேன். மனிதனாய்ப் பிறந்தோன் மலர்போல் மணங்கமழ்வதற்கும் என்ன எண்ண வேண்டும்? இனி நான் என்ன பேச வேண்டும்? என்ன கேட்க வேண்டும்? இனி நான் என்ன செய்ய வேண்டும்? அண்டினோரை அண்டி அனைத்தே ஆதரிக்கவும் கற்கண்டு போன்ற சொற்கள் கூறி கழிப்பு மூட்டுவதற்கும் என்ன எண்ண வேண்டும்? இனி நான் என்ன பேச வேண்டும்? என்ன கேட்க வேண்டும்? இனி நான் என்ன செய்ய வேண்டும்? பசுமையான பயிர்கள் வெயிலால் பரிதவிக்கும் போது விசும்பி நின்றும் வீழும் மழையாய் விளங்கி வாழ்வதற்கும் என்ன எண்ண வேண்டும்? இனி நான் என்ன பேச வேண்டும்? என்ன கேட்க வேண்டும்? இனி நான் என்ன செய்ய வேண்டும்?
Sample complete. Ready to continue?